பூர்ணிமா வந்து விஷ்ணுவை காரி துப்பிட்டாங்களா? ஏன் ஏன் இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நடக்குது? ஏற்கனவே ஒரு வாட்டி நம்ம விஷ்ணு பூர்ணிமாவை துப்புனாப்புல, அதுவே வந்து சனிக்கிழமை எபிசோட்ல பயங்கரமா ட்ரெண்டிங் ஆச்சு. கமல் சார் கூட கேட்டாப்புல, ஏதோ ஒரு ஆதங்கத்துல பயங்கரமா துப்பிட்டாரு போல, எச்சிலாம் நிறைய வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமல் சாரே கேட்டாப்புல. ஆனா இப்போ பூர்ணிமா விஷ்ணு மேல செம்ம கோவத்துல வந்து துப்பியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு லவ் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா போயிட்டு இருந்துச்சு. அதெல்லாம் என்ன ஆச்சு? ரெண்டு பேருக்குள்ள ஒரு கனெக்ட் இருந்துச்சு, ஒரு கெமிஸ்ட்ரி இருந்துச்சு. அந்த கெமிஸ்ட்ரிலாம் எங்க காணாம போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளாம் தேடுற அளவுக்கு பயங்கரமான சண்டை நடந்திருக்கு. ஸோ டிக்கெட் டு ஃபினாலே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாஸ்க் ஒன்று நடந்துச்சு. அதுல என்ன அப்படின்னா, இதுல யார் ஜெயிக்காங்களோ அவங்களுக்கு வந்து ஒரு பாயிண்ட் கொடுப்போம். அந்த பாயிண்ட்டை வச்சுட்டு நீங்கள் டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்கில் அப்படியே ஜெயிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா அந்த பாயிண்டெல்லாம் வச்சு நீங்கள் டேரெக்டாக ஃபைனல் போயிடலாம் அப்படிங்கிறது தான் டாஸ்க்கு. ஸோ அது வந்து என்ன அப்படின்னா, இந்த பிக் பாஸ்ல இது வரைக்கும் பயங்கரமாக ஸ்ட்ராங்கான ஒரு டாஸ்கே கொடுக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரு வருத்தம். ஸோ இப்போ என்ன அப்படின்னா, ஒரு செங்கல் மாதிரி ஒன்று இருக்குது. அந்த செங்கலை வந்து தூக்க விட்டுட்டாங்க. இதில் என்னன்னா, விசித்ரா மேடம் தூக்கும் போதெல்லாம் காமெடியாக இருந்துச்சு. அப்படியே அந்த ட்ரெஸ் எல்லாம் வச்சு தூக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. பாவம், அவங்க வயசுக்கு வந்து உள்ளே விளாடுறதே ஒரு கஷ்டமான விஷயம்தான். சரி ஓகே, அவங்களும் வந்து அந்த ட்ரெஸ் எல்லாம் வச்சு தூக்குனாங்க. மாயா மாயா தான் வந்து பயங்கரமான ஆள். ஒரு பத்து செங்கல் மாதிரி இருக்கு, அந்த பத்து இதை எடுத்துட்டு போறாங்க. எப்பா மாயா தூக்கும் போதெல்லாம் நம்மளுக்கு கண்ணு கட்டிரும் போல, என்னடா இது, இது பயப்புள்ள பொண்ணா இல்லை பையனா இது, ஏன்னா பத்து செங்கலை அசால்ட்டாக தூக்குது அப்படிங்கிற மாதிரி பா தோணுச்சு. பூர்ணிமாவும் விடவே இல்லை, ரெண்டு பேரும் சேர்ந்து பக்காவாக தூக்கி நீங்கள் யாரை வெளியில் அனுப்பணுமோ அவங்களோட செங்கலெல்லாம் தூக்கிட்டு அவங்க கிட்ட இருக்க முயலை எடுத்துருங்க அப்படின்றாங்க. ஸோ கிளி ஜோசியம் பார்க்குற மாதிரி தான் மூணு சீட்டு எடுக்கிறாங்க. மூணு சீட்டு எடுத்து பிக் பாஸ்ட்டை காட்டுறாங்க. அந்த மூணு பேர் தான் ஓடி போய் அந்த செங்கலெல்லாம் தூக்கி கொண்டு போய் ஒரு கட்டத்துக்குள்ளே தூக்கி போடணும். மற்ற எல்லாருமே அங்கே கம்முன்னு இருக்கணும். ஸோ டைம் வந்து ஒரு நிமிஷம் தான். அந்த ஒரு நிமிஷம் முடிகிறதுக்குள்ளே நீங்கள் நீங்கள் எங்கேருந்து ஓடுனீங்களோ அது ஒரு பலகை மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ அந்த பலகையில் வந்து நிற்கணும். இல்லை அப்படின்னா நீங்களும் அவுட்டு. ஸோ அந்த செங்கலை எடுத்து அந்த எல்லா செங்கலையும் யார் செங்கலை தூக்குறீங்களோ அவங்களும் அவுட்டு. ஸோ நீங்கள் ஒரு நிமிஷத்துக்குள்ளே உள்ளே வரல அப்படின்னா நீங்களும் அவுட்டு. ஸோ இந்த மாதிரி ஒரு விபரீதமான டாஸ்க்கு. மாயாவும் பூர்ணிமாவும் முதல் குறிக்கோள் ரவீனா மேலே தான். இந்த ரவீனா பிள்ளை மேலே அவங்களுக்கு என்ன கடுப்புன்னு தெரில. ஸோ ஆரம்பத்திலிருந்தே மணி மேலே உள்ள கடுப்பு ரவீனா மேலே மாறிச்சு, ரவீனா மேலே உள்ள கடுப்பு மணி மேலே மாறிச்சு. இப்படி ரெண்டு பேர் மேலேயும் செம்ம கடுப்பில் இருக்கிறவங்க மாயாவும் பூர்ணிமாவும் கரெக்டாக என்ன பண்ணாங்க அப்படின்னா, ரவீனாவோட செங்கலை தான் முதல்ல தூக்கி கொண்டு போயிட்டு அந்த கட்டத்துக்குள்ளே போட்டு ரவீனாவை விளாடாமே மொத்த ஸ்டார்டிங்லேயே வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டாங்க. ரெண்டாவது வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தினேஷ். தினேஷுக்கு ஒரு கால கொடுமை என்ன அப்படின்னா, விசித்ரா மேடம் அவ்வளோ வெறி கொண்டு தூக்கி நம்ம தினேஷை வெளில அனுப்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தினேஷ் வெளில போய் உட்காந்துட்டு கரெக்டாக என்கரேஜ் பண்ணுறாரு. தினேஷையும் விஷ்ணுவையும் சொல்கிறாப்புல, நீங்கள் இனிமேல் தூக்க வேண்டியது நம்ம பூர்ணிமாவோடதும் மாயாவோடதும் தான், பார்த்து விளாடுங்க பார்த்து விளாடுங்க அப்படின்றாரு. இவர் விளையாட சொல்ல சொல்ல இன்னொரு பக்கம் நம்ம அர்ச்சனா செம்மையா காண்டாயிட்டு இருக்காங்க. ஏன் நீங்க வெளில இருந்து சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றாங்க. அதுக்கு தினேஷ் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னாப்புல, ஒரு சரியான காமெடியான எக்ஸாம்பிள். தோனி விளையாடும் போது சிக்ஸு ஃபோருன்னு கை தட்டுறீங்கல்ல, ஏன் நான் பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு அதை வேற சொல்லிட்டாப்புல. இதை பார்த்தோன்னே அர்ச்சனா செம்ம காண்டாயிட்டாங்க. என்ன குரூப்பிசம் பண்றீங்களா, குரூப்பா சேர்ந்து விளையாடுற மாதிரி விளையாடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அர்ச்சனா ஒரு பக்கம் கத்திட்டு கிடந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவங்களும் விட்டுட்டாங்க. ஆனா நம்ம தினேஷ் கத்திக்கிட்டே இருந்தாப்புல. ஒரு கட்டத்துல மாயாவோட சீட்டு வரவே இல்லை, பூர்ணிமா வந்துச்சு. பூர்ணிமா, மணி, அதுக்கப்புறம் நம்ம விஷ்ணு தான் வந்துச்சு. மீதி எல்லாருமே அவுட் ஆயிட்டாங்க. இதுல என்ன காமெடி அப்படின்னா, பூர்ணிமா போயிட்டு மணியை தான் வெளியில அனுப்பணும்னு மணியோட செங்கலை எடுத்து கட்டத்துக்குள்ள போட்டு காலி பண்ணி மணியை அனுப்பிச்சிடலான்னு பாக்குறாங்க. ஆனா நம்ம விஷ்ணு அப்பதான் ஒரு கன நேரத்தில் ஒரு பயங்கரமான ஐடியா ஒண்ணு பண்ணாப்ல. அந்த ஐடியா என்னன்னா, அந்த செங்கலெல்லாம் நீ அங்க இருந்தா தானே தூக்கி போடுவேன், நான் அந்த செங்கலெல்லாம் தள்ளி தள்ளி விட்டுறேன், நீ ஒழுங்கா அடுக்கி வச்சா தானே ஒரு பத்து செங்கலை தூக்குவ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஷ்ணு என்ன பண்ணாரு அப்படின்னா, அந்த செங்கலெல்லாம் களைச்சி விட்டாரு. மணியோட செங்கலை எல்லாமே. அப்ப களைச்சி விட்டா அவங்களால எடுத்துட்டு வந்து அந்த கட்டத்துல கரெக்டா போட முடியாது, டைம் டிலே ஆகும். ஏன்னா ஒரு நிமிஷம் தான் டைமு. ஸோ அதுக்குள்ளே ஓடி வந்து அந்த பலகையிலையும் ஏறி நிற்கணும் அப்படிங்கிற காரணத்துக்கு அப்படியே களைச்சி விட்டாப்புல. ஸோ மணியோட அந்த செங்கலை வந்து நம்ம பூர்ணிமாவால கடைசி வரைக்கும் எடுக்க முடியல. ஏன்னா நம்ம விஷ்ணு களைச்சி விட்டது. செம்ம கடுப்பானாங்க. ஒரு கட்டத்துல என்ன பண்ணாங்க அப்படின்னா, காரி துப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா இது, காரி துப்பிட்டு தூ அப்படின்னு சொல்லிட்டு துப்பிட்டு போறாங்க. இதை பார்க்கும்போது விஷ்ணு அடப்போமா, நீ துப்புனதெல்லாம் நான் என்னம்மா இது பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கம்முன்னு இருந்துட்டாரு. ஆனா என்ன அப்படின்னா, ஒரு நிமிஷம் கொஞ்சம் தான் ஜஸ்ட் மிஸ். என்னாச்சு அப்படின்னா, விஷ்ணு வந்து அந்த பலகையில நிக்காம கீழே விழுந்துருப்பாப்புல. ஸோ பலகையில ஒரு வழியா கரெக்டா அந்த ஒரு ஒரு செகண்ட் தான் வந்து ஏறி நின்னுட்டாப்புல. மாயா அதுக்குமே சண்டை, நீங்க ஏறி நிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து பஸ்ஸர் அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்ன சண்டை. அதையும் வந்து அர்ச்சனா கிளியர் பண்ணிட்டாங்க. கடைசியில் என்னாச்சு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து விஷ்ணு தான் வந்தாப்புல. இந்த ஸ்ட்ராட்டஜி பண்ணதுனால தான் விஷ்ணு டீம் ஜெயிச்சிச்சு. இதுல வந்து எப்பவுமே இந்த மாதிரி டாஸ்க் அப்படின்னா நிக்சன் வந்து கொந்தளிக்கிறது ஒரு சகஜமான விஷயம். ஏன்னா அது பிரதீப் காலத்துல இருந்தே அது நடந்துகிட்டு இருக்கு. உடனே நிக்சன், நீங்க என்ன குரூப்பா விளையாண்டுகிட்டு இருக்கீங்க அப்படின்றாரு தினேஷ் கிட்ட போயிட்டு. தினேஷ் சொல்லிட்டாப்ல, எப்பா யார் டிக்கெட் டு ஃபினாலேக்கு போகக்கூடாது, யாருக்கு பாயிண்ட் போகக்கூடாதுன்னு விளையாடுறது தான் இது, அடுத்தவங்களுக்காக விளையாடுற கேம் தான். அப்புறம் என்னப்பா இதுல குரூப்பிசம்னு சொல்லிட்டு நீ கிளப்பி விடுற, நீங்க விளையாடுறத விடவாப்பா அப்படின்னு சொல்லிட்டு நிக்சனை வந்து தினேஷ் வந்து ஒரு நோஸ்கட்டை பண்ணிட்டாப்ல. விஷ்ணுவும் மணியும் வழக்கம் போல வந்து ஒரு குரூப் ஸ்டடி மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. சும்மா உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் விசித்ரா அவங்க, என்னப்பா விஷ்ணு இப்படி பண்ணி விட்ட அப்படின்னாங்க. இல்லைங்க, அவங்களும் தான் ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்றாங்க. என்ன ஸ்ட்ராட்டஜி அப்படின்னா, அவங்களுக்கு ரவீனா வெளில போகணும், அப்போ அது மட்டும் ஸ்ட்ராட்டஜி கிடையாது, நாங்கள் பண்ணால் மட்டும் ஸ்ட்ராட்டஜியா அப்படின்னு சொல்லிட்டு விசித்ராட்ட சொல்லி விட்டாங்க. விசித்ரா மேடம் நம்ம கரெக்டாக மாயாட்ட வந்து என்னம்மா இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. மாயா வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுத்து மாயா விசித்ராவை கைக்குள்ள போட்டு வச்சுட்டாங்க. இப்போ யாரெல்லாம் டீம் அப்படின்னா, இப்போ ஒரு ரெண்டு டீமா இருக்கு.
ஒரு டீம் வந்து மாயா, பூர்ணிமா, விசித்ரா, அதுக்கப்புறம் நம்ம நிக்சன். ஸோ அந்த டீம் ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் நம்ம தினேஷ், அர்ச்சனா கூட இப்போ நடுவில் இந்த டீமும் இருக்காங்க, அந்த டீமும் இருக்காங்க. தினேஷ், மணி, ரவீனா, விஷ்ணு இவங்க நாலு பேர் இன்னொரு டீமாக இருக்காங்க. இப்படியே குரூப்பிசம் வந்து ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் விஷ்ணுவுக்கு மூணு பாயிண்ட் கொடுத்துருக்காப்புல, நம்ம மணிக்கு ரெண்டு பாயிண்ட்டு, மாயாவுக்கு ஒரு ஒரு பாயிண்ட். இவ்வளோ கேவலமாக ஜெயிக்கிறதுக்கு நாங்கள் வந்து ஐயோ எங்களுக்கு இந்த பாயிண்டே வேணாம்ப்பா, இந்த ஒரு பாயிண்ட் வாங்கினதுக்கே நாங்கள் செத்ததுக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாயா வந்து பயங்கரமாக பிக் பாஸ்க்கு சொம்படிச்சிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு வழியாக நம்ம விஷ்ணுவுக்கும் பூர்ணிமாவுக்கும் ஏதோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கனெக்ஷன் பண்ணால் அங்கே ஒன்றுமே இல்லை, காரி துப்புற விஷயந்தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தோணுது. அது மட்டும் இல்லாமல் இந்த டாஸ்க்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இவ வேற பூர்ணிமா சும்மா நான் வந்து வின்னர் ஆனால் நான் உனக்கு ஒரு ஐம்பது லட்சம் கொடுக்குறேன் அப்படின்ட்டு அடிக்கடி சொல்லிட்டு இருக்கா. பத்து ரூபா கேட்டா ஒரு ஆயிரம் ரூபா கூகுள் பேல அர்ஜென்ட் அனுப்பு அப்படின்னு சொல்லிட்டு வெளில போய் கேட்டால் தரமாட்டா. இவெல்லாம் சும்மா சொல்லிட்டு இருக்கா, இவெல்லாம் நம்பக்கூடாது மணி அப்படின்றாப்புல. ஸோ கண்டிப்பாக பிக் பாஸ்லேருந்து வெளில போனதுக்கப்புறம் ஒரு ரிலேஷன்ஷிப்பும் இருக்காது அப்படிங்கிறது நம்ம ஆறு சீசனாக பார்த்துட்டு இருக்கோம். இது ஒன்றும் விதிவிலக்கு இல்லை. பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு எப்படி தோணுதுன்னு கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த பிக் பாஸ்ல உங்களுக்கு யார் பிடிக்கும் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. யார் டைட்டில் வின்னராக இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு கூட கமெண்ட் பண்ணிட்டு பிக் பாஸ் பற்றின அப்டேட்டுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.